saarbeluthugal தமிழில் சார்பெழுத்துகள்னா என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் அது எத்தனை வகைப்படும், அதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். சார்பெழுத்துக்கள் நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழில் உயிரெழுத்துக்கள் இருக்கு இல்லையா? உயிரெழுத்துக்கள் என்னது? ஆனா, ஆவனா, ஈனா, ஈயனா இப்படி போகும்ல. இந்த எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு எழுத்துக்கள். இதை நம்ம உயிரெழுத்துக்கள்னு சொல்லுவோம். மெய் எழுத்துக்கள்னு எதை சொல்லுவோம்? காங்கா, சாங்கா அப்படி போகும். இந்த எழுத்துக்கள் வந்து எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு. இந்த உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் இந்த மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் ரெண்டும் சேர்த்து முப்பது எழுத்துக்கள். இதுதான் முதல் எழுத்துக்களாக வரும். ஓகே, அந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து என்னெல்லாம் எழுத்து வருதோ அது எல்லாமே சார்பெழுத்துகள். இப்போ சார்பெழுத்துக்கள்னா என்னன்னு தெரியுதா? முதல் எழுத்துக்கள் இந்த முப்பது எழுத்துக்கள். இந்த முப்பது எழுத்துக்களை சார்ந்து வரக்கூடியதுக்கு பேர் தான் சார்பெழுத்து. சரி, இந்த சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பத்து வகைப்படும். ஓகே, சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும். அதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றிய லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், அதுக்கடுத்து மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதை நம்ம எப்படி மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக மனப்பாடம் பண்ணுங்க. அப்போ தான் ஒன்று மறந்துட்டாலும் ஒன்று ஈஸியாக இருக்கும். உயிர்மை ஆயுதம், உயிரளபடை ஒற்றளபடை, குற்றியலுகரம் குற்றிய லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த மாதிரி மனப்பாடம் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் சார்பெழுத்துக்கள். அடுத்து நம்ம உயிரளபடை என்ன அப்படி என்னன்னு பார்க்குறோம், ஒற்றளபடைனா என்னன்னு பார்ப்போம்.